கரூர் சம்பவத்தை பத்தி பேசலையேங்கிற அந்த ஒரு கேள்வி நிச்சயமா எழும் இல்லையா? இந்த அரசியலை கூட புரிஞ்சுக்காம ஒரு கூட்டம் நடத்துறாங்க இல்லையா?
பேசின நிறையா விஷயங்கள் வந்து நடப்பு அரசியல் பெருசாக விஜய் அவர்கள் பேசலை.
என்னதான் இருந்தாலும் 40-45 நாள் ஆயிடுச்சு, இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ற மாதிரி தெரியுது, விஜய் நடிக்கிறாரா அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு வருது இல்லையா?
அது வந்து ஆக்டிங் நம்ம எடுத்துக்கிறதுக்கான சோர்சஸ் கிடையாது. பட் அவரை பார்க்க வந்ததுனால நடந்த 41 பேர் மரணம், 38 குடும்பங்களுடைய மிகப்பெரிய இழப்புங்கும் போது அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வர்றது சிரமமாக தான் இருக்கும் நம்ம கண்டிப்பாக.
விஜய் பேசும்போது இப்படி ஒரு வாயை மூடிக்கிட்டு ஒரு பாடி லாங்குவேஜ் ஒன்று பண்ணார். அது என்ன பாடி லாங்குவேஜ், அது என்ன சொல்ல வர்றாரு? அதில்
அதான் வாயை மூடி பார்த்துட்டு இருந்தாங்க மக்கள் அப்படிங்கிறத சொல்கிறாரு. பட் அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான். விஜய்க்கு தான் இது புதுசு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வயசு குழந்தை தான் ஒரு அரசியல் அனுபவங்கிறது வந்து கண்டிப்பாக பெரிய அளவில் தெரியாது. விஜய் அவர்கள் இனிமேல் தான் அரசியலை கற்றுக்கணும். விஜய் அவர்களுடைய வயசு தான் மற்றவர்களுடைய அரசியல் வாழ்க்கை. சிறையில் வந்து அடிதெல்லாம் வாங்கி அரசியலை கரைச்சி குடித்தவர் முதல்வர் அவர். அரசியல் அனுபவம் அவருக்கு பிளட்லேயே ஊறி போன ஒரு விஷயம். அவருக்கு அரசியல் யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை. ஆனால் முதல்வர்களுக்கு அரசியல் கற்றுத்தர அளவுக்குலாம் இவங்களுக்கு அரசியல் அனுபவம் கிடையாது.
தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது சீனியர் JOURNALIST மிஸ்டர் VENKATESH அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே விஜய் வெளியில வரலைங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் இருக்கும்போது ஒரு பொதுக்குழு, அதுவும் சிறப்பு பொதுக்குழு, அதுதான் இங்கே ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம்.
சிறப்பு.
அதில் வந்துட்டு தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் பேசுகிறாரு, ஆதவர்ஜுனா பேசுகிறாரு, இவங்க எல்லாருமே பேச்சு நல்லா இருக்கு.
எஸ் எஸ்.
பட் ஆனால் இந்த பேச்சில் வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு மன்னிப்புங்கிற நிலையும் எங்கேயும் இல்லை, இந்த இறந்தவங்களுக்காக வந்துட்டு ஒரு இரங்கல் தெரிவிக்கிற மாதிரியான ஒரு சூழல் எதுவும் இல்லை. டிஎம்கேவை அடிக்கணுங்கிற இந்த ஒரு அஜெண்டால மட்டுமே இயங்குற மாதிரி இந்த பொதுக்குழு தெரிஞ்சது இல்லையா சார்? உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சிறப்பு பொதுக்குழு வந்து என்ன எனக்கு வந்து ஒரு தகவல் பிரகாரம் பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நம்ம கரூர் மக்களை எல்லாம் சந்திச்சிட்டோம். அதனால் அது சம்மந்தமாக திரும்பி திரும்பி பேச வேணாம். ஒரு மாதமாக அதுக்குள்ளே லாக் ஆகிருந்ததுனால இப்போ தான் மீண்டு வர்றோம், திரும்பி அதை வந்து ரிமைண்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டமாக பார்க்கப்படுது அப்படின்னு விஷயம் வந்து நம்ம தகவல். அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் அதனுடைய ஃபஸ்ட்டு அட்டம்ப்டே அவர் தான் உள்ள ஸ்டேஜுக்கு என்ட்ரி ஆகிறாரு. அந்த அறிக்கையில் படிக்கும்போது பார்த்தோன்னா இவர் எந்திரிச்சு போய் கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லும் போது தான் கரூர் மக்களுக்கு இவர் மூலமாக நான் அது மீண்டும் ஆறுதல் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்பட்டதாக சொல்லுது. பட் என்னென்னா அவங்களோட அஜெண்டாவே இப்போ எப்படி போகுது அப்படின்னோம்னா, அதில் கூட பேசின நிறையா விஷயங்கள் வந்து நடப்பு அரசியல் பெருசாக விஜய் அவர்கள் பேசலை. எப்பவும் போல் பேசுனது மாதிரி தான் நம்முடைய பார்வைக்கு தெரிஞ்சுது. இன்னும் அடுத்த கட்டத்துக்கு அவர் ட்ராவல் பண்ணி போகணும். விஜயோட ஸ்பீச்சு அதுதான்.
முக்கியமாக கடைசியாக ஹைலைட்டாக பார்க்க போகும்போது என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, கான்ஃபிடண்ட்டாக இருங்க, வெற்றி நிச்சயம்னு எப்போவுமே அந்த எண்டு முடியும் போது சொல்கிற ஒரு வார்த்தை. ரெண்டாவதாக மீண்டும் ஒரு முறை வந்து இந்த கூட்டணிக்குள்ளே யாருமே இல்லைங்கிற ஒரு விஷயத்தை வந்து அழுத்தம் திருத்தமாக அவருடைய ஸ்பீச்சில் தெரிஞ்சுது. காரணம் வந்து 2026 ரெண்டே ரெண்டு பேர் தான் போட்டிங்கிறத அதோடு முடிக்கிறார் மேட்டரை. இல்லை, இது வந்து இந்த சிறப்பு பொதுக்குழுங்கிறது வந்து அந்த அசம்பிள் பண்ணி மீண்டும் ஒருங்கிணைச்சு கொண்டு போகிறதுக்காக மட்டும்தான் என்னுடைய பார்வையில் தெரியுது.
சார், ஆனால் இப்போ இந்த மாதிரி ஒரு பொதுக்குழு நடக்கும்போது இதை வந்துட்டு மீடியா பத்திரிகையாளர்கள் எல்லாம் பார்ப்பாங்க, மக்கள் பார்ப்பாங்க. கரூர் சம்பவத்தை பற்றி பேசலையேங்கிற அந்த ஒரு கேள்வி நிச்சயமா எழும் இல்லையா? இந்த அரசியலை கூட புரிஞ்சுக்காம ஒரு கூட்டம் நடத்துறாங்க இல்லையா? இப்போ வந்துட்டு தனிப்பட்ட முறையில எல்லார்ட்டையும் ஒரு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாருங்கிற வரைக்கும் நியாயம். ஆனால் மக்கள் கிட்ட, வெகு ஜனங்கள் கிட்ட வந்துட்டு தன்னுடைய நிலைப்பாடு என்னங்கிறத வந்துட்டு ஒரு தலைவர் சொல்லலை அப்படின்னா மக்கள் அவரை என்னவா புரிஞ்சுப்பாங்கன்ற இந்த ஒரு அரசியல் மாண்பு கூட விஜய் கிட்ட இல்லைங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல இதுல.
இல்லை, கண்டிப்பாக அதை கொஞ்சம் பேசியிருக்கணும். நானே வந்து சொல்லியிருக்கேன், கரூர் சம்மந்தமான விஷயங்கள் பேசணும், மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள் பேசணும், இதில் நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று பார்க்கப்படுது. அதில் அது சம்மந்தமாக பார்த்துட்டு மற்ற மக்களை பற்றி எப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிற ஒரு விஷயத்தை அவர் வந்து கன்வே பண்ணியிருக்கணும் அதை. பட் அதுக்குள்ளே அவர் போகவே இல்லை. கரூர் மக்களை பற்றி பேசுகிறதா சம்பவம் நடந்தது பற்றி அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணலை. அது ஒரு விஷயமா எல்லாருமே இன்றைக்கி பேசக்கூடிய விஷயமாக தான் தெரியுது. நானும் அதை பார்க்குறேன். ஏன்னா இப்போ நமக்கு வந்து கோவை மாணவியுடைய கற்பழிப்பு அந்த விஷயம் நடந்த ஒரு விஷயத்தை கூட வந்து விஜய் அவர்கள் கையில் எடுத்து கொண்டு போயிருக்கணும் அதை. பட் அதுக்குள்ளே போகலை அவர்.
நிச்சயமா.
ரெண்டாவது, நடப்பு அரசியலுக்குள்ளே வந்தால் தான் மக்கள் மனசில் போய் உட்கார முடியும். நம்ம ஏற்கனவே எல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயத்தையே நம்ம திரும்ப திரும்ப நம்ம பேசிகிட்டு இருக்கிறது வந்து அதான் தெரியும் இல்லையா, எல்லாருமே தெரியும். இப்போ சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ரெண்டு பேர் தான் போட்டின்னு சொல்லிட்டீங்க. ஃபஸ்ட்டு மாநாட்டில் விக்கிரவாண்டியிலேருந்து நம்ம செகண்ட் மாநாட்டை 6 டிஸ்ட்ரிக்ட் போகும்போது விஷயங்களை நீங்கள் கன்வே பண்ண விஷயந்தான். பட் அதற்குள்ளே நீங்கள் சொன்னது மாதிரி இந்த விஷயங்கள்லாம் மக்கள் மத்தியில் வேணால் மக்கள் வந்து நீங்கள் மனசில் உட்காரணும்னா இன்றைய அரசியல் கையில் எடுக்கும், என்ன நாட்டு நடக்குது. நீங்கள் பொதுவாக நம்ம யாரையுமே அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. என்னை பொறுத்த மட்டும் நம்ம ஒரு இலக்கை நோக்கி போகிறோங்கும் போது இந்த மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், மக்களுக்கு என்ன தேவை. ஏன்னா 2026 எலெக்ஷனுக்கு பிறகு யார் வரணும்னு யாருக்குமே தெரியாது. ஸோ மக்களுடைய கையில் தான் இருக்குது. இவரில் உட்கார வைக்கிறதா, அவரில் உட்கார வைக்கிறதா, மூணாவது உட்கார வைக்கிறங்கிறத மக்கள் எடுக்க வேண்டிய முடிவு தான் அது. அவர்கள் எப்படி எடுப்பான்னு யாருக்குமே தெரியாது. பட் யாருடைய இலக்கம் சேர்ற போய் உட்காரணும்னு ஆசைப்படுறீங்களோ அது மக்களுக்கான விஷயங்கள் தான் நீங்கள் கன்வே பண்ணணும். இவர் அடித்து அவர் அடித்து இவர் அடிச்சுன்றத மேட்டரில் கொண்டு போகிறதுல வந்து வேஸ்ட். எல்லாருக்குமே நீ மக்கள் எல்லாருமே ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்காங்க அரசியலை. எல்லாருக்குமே அரசியல் தெரியும். இப்போ ஒருத்தரை பற்றி சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்ட அவசியமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். மக்கள்கிட்ட ரீச் ஆகணும்னா நீங்கள் சொன்னது மாதிரி சம்பவங்கள் நடந்த ஒரு விஷயங்களை இனிமேல் நடக்காத அளவுக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்தை கன்வே பண்ணணும். ஸோ பார்க்கலாம். இப்போ சிறப்பு பொதுக்குழுங்கிறதுனால இந்த 35 நாட்களாக நான் எந்த வேலையிலுமே இறங்காதனால இது சம்பந்தமாக ஒரு விஷயத்தை பேசணுங்கிறதுக்காக அந்த நடந்த சிறப்பு பொதுக்குழுவாக தான் நான் நினைக்கிறேன். பெரிய அளவில் வந்து விஷயங்கள் அதுக்குள்ளே கன்வே பண்ணலை.
நிச்சயமா இந்த ஒரு இறுகிய முகத்தோடவே விஜய் வந்துட்டு அந்த அந்த நிகழ்ச்சி முழுக்கவே இருந்தார். ஒரு விதத்துல அது பார்க்கும்போது சரியாகவும் இருந்தது. இன்னொரு விதத்துல பார்க்கும்போது என்னதான் இருந்தாலும் 40-45 நாள் ஆயிடுச்சு, இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ற மாதிரி தெரியுது, விஜய் நடிக்கிறாரா அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு வருது இல்லையா? உண்மையிலே நடிக்கிறாரா சார் விஜய்?
இல்லை சார், அவர் நீங்கள் இப்போ அரசியலை தவிர இன்னொன்றுக்குள்ளே போனீங்க அப்படின்னா, ஃபிலிம் ஷூட்டிங்கில் இருக்கும் போதெல்லாம் நான் வந்து 7-8 படம் வந்து கூட ட்ராவல் பண்ணி பார்த்துக்கும் போதெல்லாம், இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, கொஞ்சம் இருக்கணும் ஃபேஸோட தான் இருப்பாங்க, ஒரு மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்களா, இது இப்போ அரசியலில் நீங்கள் பார்க்குற விஜய்னால உங்களுக்கு தெரிய வருது. நீங்கள் ஃபிலிம் ஷூட்டிங்லேயே நீங்கள் பார்த்தீங்கனாலே அவர் இதே பேட்டர்னில் தான் வருவாங்க. மேக்ஸிமம் யாருக்கிட்டேயுமே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக உள்ளுக்குள்ளே இறங்கி பேசி அவ்வளோ தூரம் உள்ளே இறங்க மாட்டாங்க. ஜெல் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் மேலே ஜெல் ஆகிட்டாங்க அப்படின்னா ரொம்ப க்ளோஸாக போவார். பட் அன்றைக்கும் அதே ஒரு ஃபார்மெட்டில் தான் இருக்குது. இப்போ அரசியல் வந்ததுக்கு அப்புறமும் அவருடைய இந்த ஃபேஸ் வேல்யூன்றது வந்து நான் பார்க்குறது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் தெரியுது.
அப்ப அந்த கரூர் மக்களுக்காக ஒரு வருத்தப்பட்டு அந்த ஒரு முகத்தை வைக்கல, இயல்பாவே அவர் அப்படிதான் இருக்கிறாரு.
இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த முகம் அதுதான். மூமின்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதே பேட்டர்ன் தான் இருப்பார். ஆனால் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவருடைய இந்த அரசியலில் எது நடக்கிறது யாருக்கும் தெரியாது, எது வேணாலும் நடக்கலாம்.
நிச்சயமா நிச்சயம்
அதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் இலக்கு. சாதாரணமாக நம்ம மாங்கடிக்கிற மேட்டர் கிடையாது. அடிச்சோன்னா கல் விட்டா இன்னொரு கல் விட்டா கீழே விழுறது கிடையாது. இதெல்லாம் பல ஏழு கன்னித்தீவுகளை தாண்டி போகணும், புயல் காற்றெல்லாம் தாண்டி நீங்கள் போய் தான் இலக்கை அடைய முடியும். சாதாரணம் கிடையாது. இல்லை, எது வேணாலும் நடக்கும். பட் இது ஒரு விஷயம் நடக்குதுன்னா இது யாரும் நடந்ததுங்கிறதுக்குள்ளே போகிறத விட இனி அடுத்து நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம வந்து ட்ராவல் பண்ணி ஆகணும். இல்லை, அந்த சம்பவத்தின் அடிப்படையில் அதுலேருந்து, ஏன்னா நீங்கள் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் இந்த அதாவது கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஒரு சென்டிமெண்ட்குள்ளே உள்ளே போயிட்டு வெளில வரல. உங்கள் சிஸ்டருடைய இழப்பு தான் மிகப்பெரிய இழப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். அதில் தான் கொஞ்சம் டோட்டல் ஆஃப் ஆனது. அவங்க வீட்டில் வந்து 2 பசங்களில் ஒரு சிஸ்டர் இல்லை, இவர் மட்டும் தான் இருக்கார். அப்போது மற்றவர்களுடைய இந்த உணர்வுகள் அதெல்லாம் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே அவர் போகிறது சிரமம். பட் இப்போ தான் அரசியல் வந்ததுனால தான் உள்ளுக்குள்ளே போகிறார். ஏன்னா ரசிகர்கள் மட்டும்தான் அவர் தெரியும். பட் இந்த மக்களுடைய மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகிறார் இப்போ. அதனால் அது வந்து ஆக்டிங் நம்ம எடுத்துக்கிறதுக்கான சோர்சஸ் கிடையாது. பட் அவரை பார்க்க வந்ததுனால நடந்த 41 பேர் மரணம், 38 குடும்பங்களுடைய மிகப்பெரிய இழப்புங்கும் போது அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வர்றது சிரமமாக தான் இருக்கும் நம்ம கண்டிப்பாக. அதனுடைய ரியாக்ஷன் தான் அவர் கொஞ்சம் அந்த மாதிரி இருந்ததுக்கான காரணம்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா. இப்போ ஆதவர்ஜுனா கூட வந்து ரொம்ப ஆக்ரோஷமா பேசினாரு. அதுல பேசும்போது வந்துட்டு நல்லாவே தெரியுது, நக்கீரன் கோபால் அவர்களை தான் வந்துட்டு அவர் கடுமையா சாடுறாரு. நக்கீரன் கோபால் அவர்கள் வந்துட்டு அவருடைய தரப்பு வந்துட்டு ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு விஜயின் மீது வைத்தாரு. அது ஒரு புறத்துல இருந்து வந்துட்டு ஆளும் கட்சிக்கு வந்துட்டு ஆதரவா நிற்கிறாருன்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. இந்த பக்கம் ஆதவர்ஜுனா வந்து தொடரா பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வீரவசனம் பேசுறாங்க. ஆனா ஒரு இடத்துல வந்துட்டு கோழையா ஓடிட்டாங்கன்ற இந்த ஒரு இமேஜும் இருக்கு இல்லையா? மேடையில வீரவசனம் பேசுறாங்க, ஆனா களத்துல ரொம்ப மந்தமா இருக்கிறாங்களோ.
அதாவது சார், நம்ம என்ன, அதாவது இதுக்கு முன்னாடி சொன்னது தான், நீங்கள் மக்கள் மனசில் இடம் பிடிக்கணும்னா வேறு மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி நம்ம பேசணும் நெசசிட்டி கிடையாது. ஆதவர்ஜுனா பேசுகிறது வந்து கடுமையாக தான் பேசியிருக்காரு, அது ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. இது வந்து தூண்டுதல் படுத்துறது மாதிரியான ஒரு விஷயமா தெரியுது. இதுக்கு அப்படியே மற்ற விஷயங்கள் பேசுனதை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவும் ஒரு சைடு நல்லா இருக்கிறது மாதிரி இருக்குது. நீங்கள் இந்த தூண்டுதலான விமர்சனங்கிறது எல்லாருக்குமே விமர்சனம் வைக்கப்படும். நம்ம அவரு சொல்லிட்டாரா, பத்திரிக்கையாளர் சொல்லிட்டாரா, இவரு சொல்லிட்டாரா, மீசை வச்சு சொல்லிட்டாரா அப்படின்னு எடுத்துக்கிறத விட என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க என்ன எடுத்துக்கலாம், அது வந்து எப்படி மீண்டு வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கன்வே பண்ணணும். ஏன்னா நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்தாச்சு. நம்ம பொது வாழ்க்கை வரும்போது வந்து விமர்சனங்கள் நிறையா அம்புகளோட வேகமாக பாயும். நீங்கள் அதெல்லாம் தாண்டி தான் வரணும். அப்போ அந்த விமர்சனம் வைக்கும்போது அதுலேருந்து மீண்டு வந்து மக்கள்கிட்ட போய் நீங்கள் போய் இது இப்படி சொல்கிறாங்க, இப்படி பண்ணலாங்கிற அளவுக்கு தான் நம்ம இந்த பேச்சு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் நான். பட் ஆதவர்ஜுனா பேசுறது ஒரு சைடு நல்லா இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து எனக்கு அது கொஞ்சம் உடன்பாடு கொஞ்சம் கம்மி தான், கொஞ்சம் அதிகமாக தான் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. கண்டிப்பாக இதை விஜய் அவர்கள் இதற்கு பிறகு வந்து கூப்பிட்டு கொஞ்சம் ஆதவர்ஜுனா இந்த மாதிரி பேச வரணும்னு கண்டு சொல்கிறதுல வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். ஆனால் அவர் ஆதவர்ஜுனா ஒன்று பதிவு பண்ணாரு, எனக்கும் சூழ்ச்சி தெரியாது, என் தலைவர் விஜய்க்கும் சூழ்ச்சி தெரியாதுன்னு. உண்மையிலேயே அவர் அப்படிப்பட்ட மனிதர் தானே?
யார் கேட்குறீங்க?
விஜயாகவும் இருக்கட்டும் இல்லை ஆதவர்ஜுனாவும் இருக்கட்டும், ரெண்டு பேருமே சூழ்ச்சிங்கிறது என்னன்னு தெரியாது.
இல்லை, ஆதவர்ஜுனா கொஞ்சம் அரசியலில் இருந்தவர், அது விஜய்க்கு தான் இது புதுசு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வயசு குழந்தை தான் அவர் அரசியலில். அரசியல் அனுபவங்கிறது வந்து கண்டிப்பாக பெரிய அளவில் தெரியாது. அது ஆதவர்ஜுனாவே சொல்கிறாரு, அரசியல் அனுபவங்களுக்கு பெருசாக இல்லைன்னு தான் அவர் சொல்கிறாரு. அது மேட்டர் தான். விஜய் அவர்கள் இனிமேல் தான் அரசியலை கற்றுக்கணும். விஜய் அவர்களுடைய வயசு தான் மற்றவர்களுடைய அரசியல் வாழ்க்கை. அரசியலில் பழுத்த பழங்கள் எல்லா பேருமே எந்த காய் நேரத்தினா எப்படி மூவ் பண்ணலாம், என்ன பண்ணலாங்கிறத ஃபிங்கர் டிப்பில் வச்சுட்டு இருக்கிறவங்க. தூக்குது 2 மணி எல்பி கேட்டால் கூட அவங்க கேட்டு சொல்கிறவங்க. அப்படிங்கும்போது அரசியலை இனிமேலும் தெரிஞ்சவங்க இந்த சம்பவத்தின் பிறகு அவர் தெரிஞ்சிருப்பார் அரசியல். அப்போது இது மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாததுனால எதை நோக்கி போகணுங்கிற ஒரு விஷயத்தை விஜய் அவர்கள் செய்யணும். பட் அப்படி தான் நான் நினைக்கிறேன் உங்களுடைய ஸ்பீச்சில். ஆனாலும் அந்த ஸ்பீச் வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்குது
உண்மைதான் சார். ஆனால் குறிப்பாக வந்துட்டு முதல்வர் அவர்கள் உடம்பு சரியில்லாமல் இருக்காரு, ஆல்மோஸ்ட் ஒரு மந்த நிலையில இருக்கிறாரு. அவரை இயக்கிறதே வந்துட்டு மகனும் மருமகனும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. உண்மையிலே முதல்வர் அவர்கள் வந்துட்டு ஒரு பொம்மை முதல்வருங்கிற மாதிரி தான் இருக்கிறாரா என்ன?
சார். அப்படிலாம் கிடையாது சார். அவர் வந்து நீங்கள் 77, 78லாம் பார்த்தீங்கன்னா மிசாலையெல்லாம் உள்ளே போனவருங்க. அவர் சிறைக்கு சென்றவர், சிறையில் வந்து அடிதெல்லாம் வாங்கி அரசியலை கரைச்சி குடித்தவர் முதல்வர் அவர்கள். அரசியல் அனுபவம் அவருக்கு பிளட்லேயே ஊறி போன ஒரு விஷயம். அவருக்கு அரசியல் யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை, மகனோ மருமகனோ சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. மகன் அவர்களுக்காக அரசியல் இப்போ தான் தெரியும். கலைஞருடைய பேரன், முதல்வர்களுடைய புதல்வன் அப்படிங்கிற விஷயம் எடுத்துட்டா கூட, அரசியல் இருந்தால் கூட, அவர் வந்து சினிமாவில் நடிக்கும் போதெல்லாம் நாங்கள் நிறையா விஷயங்கள் பேசப்படும் போது சொன்ன விஷயங்கள், அரசியல் இப்போ எனக்கு வேண்டாம், நான் சினிமாவில் பெரிய ஹீரோ ஆகணும், எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவில் நடித்து தனித்துவமாக வந்து மக்கள் மத்தியில் இருந்த மாதிரி நான் ஆகணும் அப்படிங்கிறது தான் சினிமாவில் ஹீரோவே ஆனவர். ஹீரோ இமேஜ் பெரிய அளவில் உருவாச்சு அவருக்கு. நிறைய இளைஞர்கள் ஃபேன்ஸ்லாம் நிறைய உருவானது. அதற்கு பிறகு தான் அரசியலுக்குள்ளே வர்றார்.
அப்புறம் மருமகன், நீங்கள் அதை விட்டுருங்க. நீங்கள் ஒரு ஃபேமிலிக்குள்ளே யாராக இருந்தாலுமே வந்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா உங்கள் நண்பர்கள் உங்கள்கிட்ட பேச மாட்டாங்களா? ஒய்ஃபு அம்மா பேச மாட்டாங்களா? அது வந்து பேசி சில விஷயங்கள் இப்படி இப்படி போங்க, மக்களுக்கு நாட்டுக்கு சொல்லுங்கன்னு சொல்லப்படுற ஒரு விஷயம். அதை நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்க கூடாதுன்னு தான் சொல்ல வரேன் நான் இதை. அதனால் முதல்வர்களுக்கு அரசியல் கற்று தர அளவுக்குலாம் இவங்களுக்கு அரசியல் அனுபவம் கிடையாது.
நிச்சயமா நிச்சயம்,
அவெல்லாம் கலைஞர் கிட்ட வந்து அரசியல் கரைச்சி குடித்தவர். நீங்கள் அவர் பெரிய ஒரு சிஎம்மாக இருக்கும் போதே துணை முதல்வர் இருந்தவர், சென்னை மாநிலத்துடைய மேயராக இருந்தவர். படிப்படியாக படிப்படியாக இன்ச்சு இன்ச்சாக வந்து தான் நீங்கள் இந்த சீட்டில் உட்காந்துருக்காரு. இந்த சீட்டில் உட்கார்றதுக்கு எவ்வளோ போராட்டங்கள் சந்தித்தவர், சிறைக்கு சென்றவர், மிசால உள்ளே போனவர், எவ்வளோ சித்திரவதைகள் ஆனவர் முதல்வர் அவர்கள்ன்றதே தெரிந்தவர்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. அதனால் நம்ம வந்து உடல்நிலை சரியில்லைன்னா வயசாயிடுச்சுன்னு தெரியும். ஏங்க இப்போ மழை சீசன் வந்தால் ஃபீவர் வரதானே செய்யும், அது நேச்சுரல் அது.
கண்டிப்பா
அதனால் பொம்மை முதல்வர் அப்படின்லாம் நம்ம அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் இதை மிக திறமையானவர், அரசியலை கரைச்சி குடிச்சு ரத்தமே அவருக்கு பிளட்டே வந்து அரசியல் பிளட் ஓடிட்டுருக்கு. அதனால் வந்து உடல்நிலை சரியில்லைன்னா ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்க போகிறாங்க, திரும்பி வர போகிறாங்க. அதற்காக இவங்கெல்லாம் சொல்லி கொடுத்தா அவர் பண்ண வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாதுன்னு சொல்ல வரேங்க.
நிச்சயமா சார். ஆனா வந்துட்டு என்னதான் இருந்தாலும் வந்துட்டு கலைஞர் அவர்கள் அரெஸ்ட் ஆகும் போதே வந்துட்டு ஓடி ஒளிஞ்சவர் ஸ்டாலின், நீங்க தான் ஓடி ஒளிஞ்சவங்க, நாங்க ஒளியிலன்ற மாதிரி சொல்லும் போது இது எப்படி ஒரு அபத்தமான வாதம்னு வச்சுக்கலாமா அதை?
இல்லை, அது என்னென்னா கரூர் சம்பவத்துக்கு பிறகு யாருமே இவர்களை காணவில்லை, அதுதான் வந்து உண்மை. அது அந்த நேரத்தில் வந்து நீங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு கண்டிப்பாக போயிருக்கணும். நம்ம நிறைய வேலை பேசும்போது கூட விஜய் தான் வர முடியல, போனால் கூட்டம் சேரும், ஓகே, அது வந்து ஒரு வகையில் ஒத்துக்கிட்டு திரும்பி போனால் திரும்பி கூட்டம் சேர்ந்துச்சுன்னு என்ன பண்ணுறதுன்றதில் நீங்கள் அங்கேருந்து திருச்சியிலேருந்து போகணும்னு ட்ரை பண்ண போக முடியல, சென்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, சென்னை வந்துட்டார், ஓகே. மற்ற நிர்வாகிகள் அதுக்குத்தானே நீங்கள் எல்லாமே இருக்கீங்க.
பட் ஆனால் ஆதவர்ஜுனா புஷியானதெல்லாம் வந்துட்டு கரூரினுடைய எல்லையிலேயே நிப்பாட்டிட்டாங்க காவல்துறை அப்படின்ற மாதிரி எல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
இல்லை, அது யாருக்கு தெரியுமா? நமக்கு தெரியல இல்லையா?
ஆமா, அதுக்கான ஆதாரம் இல்லை.
காவல்துறை எல்லையில் நின்றது உண்மையாக போய்க்கிறது நமக்கு தெரியாது. பட் ஆனால் நீங்கள் நின்னீங்கன்னா நாங்கள் போய் பார்ப்போம். இல்லை முதல்வர் ஒருத்தர் வர்றாங்க, துணை முதல்வர் வர்றாங்கன்னா வந்துட்டு போகிறதுக்கு அப்புறம் 4 மணிக்கு கூட போய் பார்க்கலாம், 5 மணிக்கு கூட போய் பார்க்கலாமே. டோட்டலாக இன்னைக்கு நைட்டே நம்ம ட்ராவல் பண்ணி தூக்கம் இல்லாமல் 6 மணிக்கு கூட போய் பார்த்துருக்கலாம். நீங்கள் பார்த்துருந்தா அவருடைய மதிப்பே வேறு. பட் எங்கே இருக்கீங்கன்னே கண்டுபிடிக்க முடியல, தெரியலன்ற ஒரு விஷயம் பேசப்படுது இல்லையா? அதுதானே உண்மையாக இருந்தது. அப்படிங்கும்போது கலைஞர் அவர்கள் கைது பண்ணும்போது வந்து ஓடி விழுந்தார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை இதையே அதுக்கு நீங்கள் சொன்னதுக்காக நம்ம சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கூடாது அதை.
கண்டிப்பா.
பட் நம்ம எப்படி செயல்பட்டோம்? ஒருவேளை நம்ம வந்து இந்த சம்பவத்துக்கு ஆமாம் கூட்டம் சேரும், சேர்ந்ததுன்னா அந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்துருச்சு, 2 நாள் கழிச்சு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா கூட ஒன்றும் தவறு இல்லை அது. ஸோ அன்றைக்கி நைட் வர முடியல, ஓகே நான் மறுநாள் நைட் வரேன், 2 நாள் கழிச்சு வந்து பார்க்குறேன்னு கூட அது தவறு கிடையாது. அதனால் நீங்கள் சொல்கிறதுக்காக நம்ம ஒன்று சொல்கிறதுன்றது வந்து இது வந்து வாக்குவாதம் கிடையாது, அரசியல். தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி இலக்கை நோக்கி உங்களுடைய பயணம் போய்கிட்டு இருக்கு.
அப்போ பேசும் இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு தான் எல்லாமே பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அவர்களை பேசுறதையும் பார்ப்பாங்க, இவர்களை பேசுகிறதையும் பார்ப்பாங்க, அண்ணாடிஎம்கே பேசுறதையும் பார்க்க தான் செய்வாங்க. இறுதியான முடிவு 2026 அவங்க பண்ணுறது தான் இறுதியான முடிவு.
நிச்சயமா நிச்சயமா. சரி சார், இப்போ இவ்வளோ பேசும்போது வந்துட்டு ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள், அதாவது முன்னாள் அமைச்சர்னு வைங்களேன், இப்போ இன்னைக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ரவுடி பையங்கிற மாதிரி சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாங்க. இப்போ இவங்க பயன்படுத்தும் போது நமக்கு என்ன தோணுதுன்னா, மாற்றத்தை நோக்கி ஒரு கட்சி வருது, ஆனால் ரவுடி பையன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன அப்போ உண்மையிலேயே ரவுடி யாருங்கிற கேள்வி ஒன்று வருது இல்லையா?
இல்லை, அதுதான் இதுக்கு முன்னாடி திரும்பி சொன்னேன். நம்ம பேசும்போது வந்து எதையுமே வந்து அடித்து நீங்கள் பேசணும் அவசியம் இல்லை. வார்த்தைகள் வந்து கொஞ்சம் நம்ம கண்டிப்பாக வந்து நிதானமாக தான் நம்ம உபயோகிக்கணும். ஒருத்தர் சொல்கிறதுக்காக நம்ம ஒரு விஷயத்தை நம்ம சொல்லக்கூடாது, திரும்பி பேசக்கூடாது. பட் அவர் வந்து முன்னாள் அமைச்சராக இருந்திருக்காரு, இப்போது சட்டசபை உறுப்பினராக இருக்கார். இப்படிலாம் இருக்கும்போது வந்து நம்ம அவர் மேலே என்ன இருக்குங்கிறத நீங்கள் இப்போ ஒரு ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ விசாரணை போய்கிட்டு இருக்கு, அவர்கள் அதுக்கு ஒரு ரிசல்ட் கொடுப்பாங்க. பட் அது வரைக்கும் நம்ம வந்து தேவையில்லாமல் வந்து உரிமையில் பேசணுங்கிற விஷயத்துக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த மாற்றம் யாராக இருக்குன்னு தெரியாது. மீண்டும் 2026 இந்த டிஎம்கே ஆட்சிக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை நமக்கு அதை இல்லையா, யார் வருவான்னு தெரியாது. அப்போ ஒருமையில் பேசி விஜய் அவர்கள் இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து ஒருமையில் பேசுறதுங்கிறது வந்து அது நேரடியாக விஜய்க்கு தான் பாதிப்பு வரும். நம்ம என்ன வேணாலும் பேசிட்டு போயிடலாம். பட் இதனோட பாதிப்பு யாருக்கு வரும்னா இவருக்கு தான் வரும். அதே மாதிரி நீங்கள் இது ஒன்று சொன்னீங்க. இன்னொன்று சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய மிகப்பெரிய உச்ச நடிகர் இருந்துட்டு வந்தாங்க, சம்பளம் இல்லை, தமிழ் திரையுலகத்தில் மிகப்பெரிய உச்ச நடிகர், சம்பளம் அதிகம் வேணா ஓகே. இந்திய லெவலில் எடுத்துகிட்டு போது நீங்கள் ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் தான் மிகப்பெரிய உச்ச நடிகர், சம்பளம் அதிகம் வாங்குறாங்க. பட் இந்த கம்பேரிசன் வந்து கொஞ்சம் மிஸ்டேக்காக போயிடக்கூடாது.
உண்மை, நிச்சயமா
இதெல்லாம் பேசக்கூடியபடியாகும், சின்ன விஷயம்தான். பட் அதனால் நம்ம பேசும்போது இந்த ஒருமைப்படுத்துறங்கிற அந்த விஷயத்துக்குள்ளே போகாமல் நம்ம ஒரு அன்பாக மரியாதையாக பேசணும்னா மக்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் வாய்ஸ் ஏறும். இதுதான் உண்மை.
நிச்சயம்
நீங்கள் ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, எரும மாடுன்னு சொன்னால் கோவம் வரும் மற்றவங்களுக்கு. இதே நீங்கள் இன்னொன்று சொல்லுவாங்க, பசு மாடுன்னு சொன்னீங்கன்னா பசு சாஃப்ட், அமைதி, அது பார்க்கும்போது கையெடுத்து கும்பிடணும்னு தோணும்.
உண்மை.
ஸோ அந்த வார்த்தைகள் தான் நமக்கு வந்து ஒருத்தரை வந்து தூக்கி உயர்த்தி நிப்பாட்டும். அதனால் வார்த்தைகள் நம்ம இனிமேல் தயவு செய்து கொஞ்சம் நிதானமாக பேசி தான் தீரணும். ஒருமையில் பேசுறதுங்கிறது அது வந்து அது சரியான முறை இல்லைன்னு நான் சொல்ல வரேன்.
விஜய் பேசும்போது இப்படி ஒரு வாயை மூடிக்கிட்டு ஒரு பாடி லாங்குவேஜ் ஒன்று பண்ணார். அது என்ன பாடி லாங்குவேஜ், அது என்ன சொல்ல வர்றாரு? அது
அதான் வாயை மூடி பார்த்துட்டு இருந்தாங்க மக்கள் அப்படிங்கிறத சொல்கிறாரு. பட் அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான். இப்போது அதான் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு விஷயம் சொல்லி இவங்கெல்லாம் வாயை மூடிட்டு இருந்தாங்க, பதில் பேச முடியலைங்கிற வரைக்கும் கூட அந்த வேர்ட்ஸ் ஓகே. அரசியலில் நீங்கள் அவங்க இவங்க பேசலாம், இவங்க அவங்க பேசலாம், அவங்க இவங்க பேசலாங்கிறதெல்லாம் ஓடும், அதெல்லாம் ஓகே. மக்கள் வாயை மூடி பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த மக்கள் தான் பேசணும். மக்களை நோக்கி நம்மளுடைய பயணம் போய்கிட்டு இருக்கு. மக்கள் தான் எஜமானர்கள்.
நம்மக்கிட்ட அதான் எவ்வளோ இருந்தால் கூட அந்த ஒருவரில் புரட்சின்னு சொன்னார் இல்லைங்களா, அதுதான் முக்கியமாக பார்க்கப்படும். அதனால் அந்த ஒரு அதுதான் சொல்லி இல்லையா, கரூருக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் நிறைய பேசி நிறைய விஷயங்கள் ஒன்று கொஞ்சம் இதில் சேஞ்சஸ் பண்ணியிருக்காரு. அவருடைய ஸ்பீச்சும் சரி ஆக்டிவிட்டியும் கொஞ்சம் மாறி இருக்கு. இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சம் இனிமேல் தான் மாறும் அவர்கிட்ட. அந்த கையில் ஒரு விஷயத்தை பேசிட்டு டக்குன்னு அதை கையை வாயில மூடிட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, வாய் மூடி பார்த்துட்டு இருக்காங்கிறது தான் சொல்ல வர்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது கொஞ்சம் மாறும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரணும். கண்டிப்பாக.
நிச்சயமா, அது நிச்சயமா மாற்றத்தை நோக்கி நம்ம பயணிப்போம். ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்தை தகவல்.
நன்றி சார்.